Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள், எல்லாமே எடுத்து வச்சிட்டோம் நம்ம. இது என்ன ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ட்ராப் வளையல், ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கக்கூடிய வளையல். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸும் மிக்சிங்கில் வந்து ஒரு 13 கலர் கேட்டிருந்தாங்க. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 13 கலரு. இங்கே பார்த்தீங்கன்னா 13 கலர் நம்ம எடுத்து வச்சிட்டோம் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 5 லைன் இருக்குது, இதில் ஒரு 5 வளையல், இதில் ஒரு 5 வளையல், இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 3, மொத்தம் 13 டஜன் இருக்குது. இதில் எல்லா கலருமே டார்க்கு லைட் கலர் எல்லாம் கலந்து ஒரு 13 டஜன், மல்டி கலர் எல்லாம் கலந்து ஒரு 13 டஜன் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது கஸ்டமருக்காக நம்ம எடுத்து வச்ச கலரு. ஆனால் நம்ம பேக் பண்ண வளையல் பாருங்கள், நம்ம பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் பாருங்கள். கலர் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி கலர்ஸ் காமிக்கிறோம். எல்லாம் பேக்கிங்கோட பார்த்தா கலர் தெரியாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது வந்து கஸ்டமருக்கு அனுப்பக்கூடிய வளையல். சேம் இதே கலர் வந்து நம்ம இங்கே பேக் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த வளையல் தான் நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். இது கஸ்டமருக்காக சேம் இதே கலரை நம்ம இதில் பேக் பண்ணியிருக்கோம் பாருங்கள். மொத்தத்தில் 13 கலர் அவைலபிள் இருக்குது பாருங்கள். எல்லா சைஸும் மிக்சிங்கில் 13 கலர் கேட்டிருந்தாங்க. 2.4, 2.2, 2.6ன்னு சொல்லிட்டு எல்லாம் மிக்சிங்கில் ஒரு 13 கலர் கேட்டிருந்தாங்க. 13 கலர் மிக்சிங்கில் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது அப்படியே கலர்ஸ் பாருங்கள், புதுசாக பார்க்குறவங்க கலர்ஸ் பாருங்கள். நம்ம இது வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், ரெயின் ட்ராப் வாட்டர் ட்ராப் பற்றி என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு போட்டிருக்கோம். இப்போ புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா அவங்க தெரிஞ்சுக்கணுக்காக திரும்ப காட்டுறேன் பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் பாருங்கள். அப்படியே மெரூனு, லைட் க்ரீனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ink blue, dark green, sky blue, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் பாருங்கள். இது கோல்டன், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் இது, அப்புறம் பார்த்தீங்கன்னா வயலட்டு. இது வயலட்டு, இது இங்கு ப்ளூ, ரெண்டுக்கு பாருங்க டிஃப்ரெண்ட் தெரியும் கலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர் க்ரீனு, இது பார்த்தீங்கன்னா கரும்பச்சை கலர், கரும்பச்சை கலர். இது பார்த்தீங்கன்னா கிரே கலரு, ரெட் கலர். மொத்தம் 13 கலர் அவைலபிள் இருக்குது. பார்த்தீங்கன்னா டசன் 100 ருபீஸ் வருது. இது எல்லாமே வந்து டசன் 100. உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வாட்டர் டாப்பும் ரெயின் ட்ராப் வந்து 2 டஜனுக்கு மேலே 3 டஜன் எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி தான். 2 டஜனுக்கு மேலே எவ்வளோ எடுத்தாலுமே வந்து 2 டஜன் எடுத்திங்கன்னா டெலிவரி சார்ஜ் வரும். 2 டஜனுக்கு மேலே 3 டஜன் 4 டஜன் அந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம். ஒரு டஜன் எடுக்கும்போது வந்து உங்கள் வளையல் சார்ஜ் இல்லாமல் 40 ரூபா டெலிவரி சார்ஜ் வரும். லோக்கலாக இருந்தால் 40 ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 60 ரூபா வரும். இப்போ இந்த வளையல் மட்டும் ஒன்று மட்டும் போதும் அப்படின்னா 100 + 40 வரும் தமிழ்நாட்டுக்குள்ளே. அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 100 + 60, 160 ரூபா வரும் உங்களுக்கு. டெலிவரி சார்ஜ் அதர் ஸ்டேட்டுக்கு 60 ரூபா, லோக்கலுக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே 40 ரூபா. நீங்கள் 2 டஜன் எடுத்தீங்கன்னா 240 ரூபா வரும். 3 டஜன் எடுத்தீங்கன்னா 300 மட்டும் தான் ஃப்ரீ டெலிவரி. 3 டஜன் எடுக்கும்போது வந்து உங்களுக்கு இது இப்போ இந்த 3 கலர் எடுக்கிறீங்கன்னா 3 டஜனுக்கு வந்து 300 ரூபா மட்டும் தான் வரும், டெலிவரி சார்ஜ் கிடையாது. 2 மட்டும் எடுத்தீங்கன்னா 240 ரூபா, 3 மட்டும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 300 வரும், டெலிவரி சார்ஜ் லெஸ் ஆயிரும் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து ரெயின் ட்ராப்புக்கு வாட்டர் ட்ராப்புக்கு மட்டும் தான். மற்ற வழியில் எது எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து ஒரு 12 டஜனுக்கு மேலே மட்டும்தான் ஃப்ரீ டெலிவரி. இந்த ஃப்ரீ டெலிவரி மட்டும் இந்த 2 டஜன் 3 டஜன் ஆஃபர் மட்டும் வாட்டர் ட்ராப்புக்கு ரெயின் ட்ராப்புக்கு மட்டும் தான். மற்ற எந்த வழியில் எடுத்தாலுமே வந்து உங்களுக்கு நீங்கள் 3 டஜன் எடுத்தாலும் 4 டஜன் எடுத்தாலும் அதோட காஸ்ட் வரும், உங்களுக்கு டெலிவரி காஸ்ட் வந்துடும். 12 டஜனுக்கு மேலே மட்டும்தான் ஃப்ரீ டெலிவரி. இந்த வளையல் டெலிவரி அதை நம்ம பேக் பண்ணிட்டோம். இதை வந்து கஸ்டமருக்கு அனுப்பக்கூடிய வளையல். உங்களுக்கு இதில் சிங்கிள் டஜன் எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி என்னென்ன கலர் வேணாலும் சொல்லுங்கள், சைஸ் வேணாலும் சொல்லுங்கள். 2.2லேருந்து 2.8 வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இது இல்லாமல் வந்து இந்த மாதிரி வளையல் பாருங்கள்.
பெங்களூர் வளையல். இந்த வளையலில் 3 கலர் மிக்சிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ரோல் டெலிவரி. இது பார்த்தீங்கன்னா சாம்பிள் ரோலு. நம்ம கஸ்டமருக்காக எடுத்து வச்சுக்க ரோல் இங்கே இருக்குது. நம்ம பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த ரோல் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 2.6 கேட்டிருந்தாங்க. இதே சேம் ரோல் தான் இதில் இருக்கக்கூடியது. உங்களுக்கு சாம்பிளுக்காக தான் இந்த ரோல் காட்டுறேன் நான். இது பார்த்தீங்கன்னா 2.6 ரோல். இந்த ரோல் டெலிவரி பண்ண போகிறோம். அப்புறம் இது இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டோன் வளையல் பாருங்கள், பிரேஸ்லெட் வளையல் மாதிரி வரும் பாருங்கள். இந்த மாதிரி வளையல் ஒரு வளையல் டெலிவரி பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட் மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா கட்டிங் வந்து கிராஸ் கட்டிங்கில் வரும் பாருங்கள். அது இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 லைன்ஸ் வர மாதிரியான ஸ்டோன் லைன் பாருங்கள். அது 5 லைன் வரும். அப்படியே 5 லைன் வந்து சேம் ஒரு இடத்துல வந்து ஜாயின் ஆகி திரும்ப 5 லைன் திரும்ப பெருசாகும் பாருங்கள். கிராஸ் கட்டிங் வளையல் இது. ஸ்டோனு கோல்டன் ஸ்டோன் கலர் வளையல் இது. இதில் வந்து கோல்டன் ஸ்டோன் மட்டும்தான், ஒரு ஒயிட் ஸ்டோன் கிடையாது. இதில் ஃபுல் சைனிங் வளையல் ஸ்டோன் வளையல் பாருங்கள். அது இது ஒரு கஸ்டமருக்கு, இது ரெண்டுமே ஒரு கஸ்டமருக்கு. இந்த வளையலும் இந்த வளையலும் ஒரு கஸ்டமருக்கு, இது ரெண்டுமே ஒரு கஸ்டமருக்கு. இந்த 13 வளையலும் இது வேறு கஸ்டமருக்கு. அடுத்து இந்த 13 வளையல் பார்த்தீங்கன்னா இந்த ரெயின் வாட்டர் டாப் வளையல் 13 வேறு கஸ்டமருக்கு. இது ரெண்டு மட்டும் ஒரு கஸ்டமருக்கு. மொத்தம் நமக்கு இன்றைக்கி ரெண்டு டெலிவரி, இது ரெண்டு டெலிவரி. இந்த மாதிரி வளையல் தேவைப்படுனா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சிங்கிள் டஜனாக இருந்தாலும், 2 டஜனாக இருந்தாலும், 3 டஜனாக இருந்தாலும், எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைனா கால் பண்ணுங்கள். டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ரெயின் வாட்டர் ட்ராப் வந்து டஜன் வந்து 100, 2 டஜன் 2 டஜனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி. Thank you friends. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். Thank you.